அடுத்து பிஎஸ் சேனல் இருந்து ஹாய் அம்மா, நாங்கள் மூணு மந்த்து வந்து சாப்பிட்டோம், இந்த மந்த்து பீரியட்ஸ் ஆகிட்டேன், சீக்கிரமாக எனக்கு குழந்தை தரணும்னு சொல்லி ஆத்தாட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வேண்டி கண்டிப்பாக வேண்டிக்கிறேன் கண்ணு.
இந்த அமாவாசை மறுநாள் மே எயிட் my birthday அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, advance happy birthday, many more happy returns of the day கண்ணு.
Many more happy returns of the day.
நெக்ஸ்ட் பர்த்டேக்கு நீ குழந்தையோட நீ கொண்டாடுவ, கவலைப்படாத. உனக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. அதாவது முதல் மாதம் இப்போ மணி அடிக்குது பாருங்க, நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், மணி அடிக்குது வெளியில். ஆ கண்ணு இங்கே பாரு, மொ முதல் மாதம் கும்பப்படையில் சாப்பிட்டதுலேருந்து ஒரு வருஷம் கணக்கு கண்ணு. அதனால் மூணு மாதம் ஆனாலும் நீ தைரியத்தை விடாத, தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நெக்ஸ்ட் பர்த்டேக்கு உன் பாப்பாவோட நீ கொண்டாடுவ.
ஓகேம்மா. நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து மணி கௌசி இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. அம்மா கும்பப்படையல்
எப்போ தராங்க அம்மா? சாமி அர்ச்சனை எப்போ பண்ணுவாங்க? ஆறு நாலு இருபத்தி நாலுன்னு சொல்கிறீங்க, அமாவாசை பூஜைன்னு, அதான் அம்மான்னு கேட்குறாங்க. ஆமாங்கண்ணு, அதாவது அமாவாசை கும்பப்படையல் வந்து ஏழாம் தேதி அமாவாசை வருது கண்ணு. ஆறாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணுவாங்க கண்ணு. அப்போ பூஜை முடிஞ்சதுலேருந்தே உங்களுக்கு பிரசாதம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்து வெயில் பயங்கரமாக இருக்குது, நீங்களாம் வெயிலில் நிற்க முடியாது. அதனால் ஆறாம் தேதி சாயந்தரம் வந்துடுங்க, நைட்டு பூரா பிரசாதம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் ஏழாம் தேதி காலைல பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் யாருமே லைனில் நிற்காதீங்க கண்ணு. ஏன்னா வெயில் பயங்கரமாக தாக்குது, கொடையே வச்சுருந்தா கூட உங்களால் நிற்க முடியாது.
வெயில் தாங்க முடியாது, உங்களால கீழே கூட உட்கார முடியாது, ஒரு இடத்துல உட்கார கூட முடியாது.
அதனால் ஆமாம், இடமும் அங்கே வசதி இல்லை. உங்களுக்கு அட்வான்ஸ் போட்டிருக்க இடத்துல மட்டும்தான் நீங்கள் இருக்க முடியும், கவர் ஆக முடியும்.
அது அதனால வரவங்களே பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வரவங்களே வந்து ஒண்ணு ஈவினிங் வாங்க, அதாவது ஏழாம் தேதி மார்னிங் ஏர்லி மார்னிங்கே வந்து முடிஞ்ச மணி நாலு மணி அஞ்சு மணி ஆறு மணி அந்த மாதிரி நேரமா வர அளவுக்கு பாருங்க.
ஆமாம்,
அப்படி இல்லாட்டி ஏழாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலு மணி அந்த டைம்ல இருந்து வர ஆரம்பிச்சீங்கன்னா கோவிலுக்கு கரெக்டா இருக்கும். ஏழாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்குமே பிரசாதம், கும்பப்படையல் பிரசாதம்.
கடைசி நபர் வரைக்கும் கொடுப்பாங்க கண்ணு. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே பிரசாதம் கிடைக்கும் கண்ணு. அதனால் நீங்கள் வந்து வெயில் டயத்தில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க கண்ணு.
ஆறாம் தேதி ஈவினிங் வரவங்க தாராளமா வந்து வரலாம். நிறைய பேர் மார்னிங்கே கூட வெளியூர்ல இருந்து வரவங்களாம் வருவாங்க, ரொம்ப லாங்ல இருந்து வரவங்களாம் மார்னிங்கே ஆறாம் தேதி வந்து வந்துருங்க.
ம் ஆமாம்
பக்கமா இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆறாம் தேதி சாயந்தரம் போல கோவிலுக்கு வந்தீங்கனாலே போதும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு பூஜை நடக்குது. பன்னெண்டு மணிக்கு பூஜை அப்படின்னா நம்ம வந்து ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு வந்தா நம்ம உடனே சாமி பார்த்துட்டு போயிட முடியாது. நம்ம வந்து வந்தோம்னா வர்றதுலேருந்து கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும்.
ஆமாம்,
ஏன்னா லைன்ல வந்து அவ்வளோ பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேருமே வந்து அம்மன் விக்கிரகம் வந்து சுமக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து வந்ததும் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு ஒரு ரூபாய் நாணயம் கட்டணும். ஒரு ரூபாய் நாணயம் வேண்டி கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சைட்ல வந்து தொட்டில் கட்டுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பாங்க. அங்க வந்து தொட்டில் கட்டணும், வேண்டிட்டு சாமியை வேண்டிட்டு நல்லா தொட்டில் கட்டணும். அதுக்கப்புறம் அம்மன் விக்கிரகம் மடியில சுமந்திருப்பாங்க. அம்மன் விக்கிரகம அம்மனை வேண்டி மனசார கோவிலை சுத்தி வந்து இறக்கி வச்சுட்டு பச்சை பயிர் பிரசாதமும் கும்பப்படையல் பிரசாதமும் இது ரெண்டும் வாங்கி சாப்பிடணும்.
இறக்கி வச்சுட்டு
ஒரு ஒரு கணவன் மனைவியும் வரும்போது ஒரு ஜோடியா வரும்போது அவங்க எல்லாருமே இதை செஞ்சுட்டு வர்றதுனாலதான் அந்த கூட்டம் வந்து நமக்கு வந்து நின்று நின்று பொறுமையாக மூவ் ஆகுது. பொறுமையாக மூவ் ஆகிறதுக்கு காரணமும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூறு பேரை பேட்ச் பேட்சாக தான் பிரித்து விடுவாங்க. நூறு நூறு நூறுன்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறு பேர் ஒரு பேட்ச் அப்படிதான் பிரிச்சு விடுவாங்க. அந்த முந்நூறு பேர் உள்ளார சாமி பார்த்துட்டு வெளியில வந்த உடனே தான் அடுத்த பேட்ச் வந்து மூவ் பண்ணுவாங்க. அதனால கோவிலுக்கு வந்து நீங்க லைன்ல நிற்கும் போது கொஞ்ச நேரம் நின்று நின்று வர மாதிரி தான் இருக்கு. ஏன் ரொம்ப நேரமா நம்ம நின்று இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் வரும். அதுக்காக தான் நாங்கள் முன்கூட்டியே இதை வந்து சொல்றோம். அதனால முந்நூறு முந்நூறு பேரை பிரிச்சு விடுறதுனால கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். ஒவ்வொருத்தரும் இந்த செய்முறை எல்லாமே செஞ்சுட்டு வந்து தான் பிரசாதம் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நின்று வரவங்க கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும். நீங்க அதனால வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாரும் இதுக்காகவே பிளான் பண்ணி நீங்க வந்துருங்க. வரும்போது வேணா நீங்க டிக்கெட்ல புக் பண்ணிட்டு வந்து வந்துடலாம். போகும்போது நீங்க புக் பண்ண டைமுக்கு போக முடியுமான்னு கேட்டா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா கூட்டம் வந்து கண்டிப்பா அதிகமாக தான் இருக்கும். இந்த வாட்டி ஈவினிங் வந்து வர சொல்றதுனால ஈவினிங்கும் கண்டிப்பா கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நீங்க வெளியூர்லேருந்து வரவங்களாம் வாங்க.
அதே மாதிரி இந்த செய்முறை செய்கிறவங்களும் மற்றவங்களும் நம்மளை மாதிரி வெயிலில் நிற்கிறாங்க, கால் கடுக்க நிற்கிறாங்க அப்படிங்கிறத மனசில் வச்சு கொஞ்சம் ஸ்பீடாக டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வர பாருங்கள். அம்மனை மட்டும் நல்லா ப்ரே பண்ணிக்கங்க. அதாவது உள்ளே நுழையும் போதுலேருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டே அம்மாவை பார்த்து அம்மாவிட்ட உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே வச்சுட்டு வந்து சட்டு சட்டுன்னு ஒரு ரூபா நாணயம் கட்டுறது, இது தொட்டில் கட்டுறது, இதெல்லாம் கட்டிட்டு நீங்கள் வெளியில் வந்தால் தான் அடுத்தவங்க வந்து பார்க்க முடியுங்கன்னு. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. நீங்கள் சாதாரண நாட்களில் நீங்கள் எப்போ வந்தாலுமே நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று சாமியை தரிசிக்கலாங்கன்னு.
மற்ற நாள்ல இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது.
ஆமாம் ம்
அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான், கும்பப்படை பிரசாதம் அன்னைக்கு தான் இவ்வளவு கூட்டம் வந்து இருக்கும். அதனால வெளியூர்ல இருந்து அப்பா அம்மாவெல்லாம் கூட்டிட்டு வரணும், எங்க சொந்தக்காரவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் மற்ற நாட்கள்ல வந்தீங்கன்னா நீங்க பொறுமையா சாமியை பார்த்துட்டு போகலாம்.
ஆமாம்
இந்த டைம்ல நீங்க வயசானவங்களையோ இல்ல குழந்தைங்களோ கூட்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா கூட்டத்திலேயே நம்மளால ரொம்ப நேரம் நிக்க முடியாது. அது ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப வெயில் வேற வருது, அக்னி நட்சத்திரம் வெயில்.
ஆமாம்.
இந்த வெயில்ல கண்டிப்பா வயசானவங்களாலலாம் நிக்க முடியாது. அதனால வரவங்க எல்லாரும் கணவன் மனைவி மட்டும் இரண்டு பேர் மட்டும் வாங்க கோவிலுக்கு.
கும்பப்படையில் நிற்கிறவங்க, கும்பப்படையில் பிரசாதத்துக்காக நிற்கிறவங்க கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் இல்லைங்க, உங்கள் கூட யார் வந்தாலுமே அவங்கள வந்து அதுக்குன்னு இருக்கிற லைனில் போய் இப்போ அம்மா அம்மனை தரிசிச்சுட்டு பின்னால் வந்து ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுங்க கண்ணு.
கோவிலுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு லைன் வந்து பிரிச்சு விட்டுருப்பாங்க. ஒரு லைன் நல்லா பெரிய லைனா இருக்கும். அந்த லைன் தான் வந்து கும்பப்படையல் பிரசாதம் தருவாங்க.
ம்
நீங்க லைன்ல வந்து நிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டுக்கோங்க, இந்த லைன் தான் கும்பப்படையல் பிரசாதம் தராங்களா அப்படின்னு கேட்டுக்கோங்க.
ஆமாம்
ஏன்னா கோவிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு கியூ வந்து போகும். அந்த கியூல வந்து நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுல வந்து சாமி பிரசாதம், அதாவது நீங்க சாமி கும்பிட்டு குங்குமம் விபூதி எல்லாம் வாங்கிட்டு நீங்க வெளியில வந்துடலாம்.
ம்
அந்த லைன்ல வந்தீங்கன்னா பிரசாதம், கும்பப்படை பிரசாதம் தரமாட்டாங்க. அந்த லைன்ல வந்து உங்களுக்கு வாங்குற மாதிரியே இருக்காது, திருப்பி விட்டுருவாங்க அந்த பக்கம் முன்பக்கம் வந்தீங்கன்னா.
ஆமாம்,
அதனால கும்பப்படையில் தர லைன் எதுன்னு கேட்டு அந்த லைன்ல நின்று வந்தீங்கன்னா தான் இந்த செய்முறை எல்லாமே உங்களால வந்து செய்ய முடியும். அந்த லைன்ல வரவங்களுக்கு மட்டும்தான் அம்மன் விக்கிரகம் தருவாங்க, தொட்டில் தருவாங்க, எல்லாமே நீங்க அதில் தான் வாங்கிக்க முடியும்.
எல்லாமே உண்டு.
அதனால நீங்க அந்த லைன் எதுன்றதை கேட்டுட்டு நீங்க கோவிலுக்கு வந்ததும் கேட்டுட்டு கரெக்டா அந்த லைன் எங்கன்னு பார்த்து பின்னாடி பக்கம் போய் லாஸ்ட்ல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு தெரியலன்னா யாரையாவது கேட்டு தெரிஞ்சுக்கங்க கண்ணு. தெரியாமலே நீங்கள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. கோவிலுக்கு பின்னாலேயும் ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கங்கேயும் ரெஸ்ட் ரூம் வசதிகள் செஞ்சுருக்காங்க.
நீங்கள் அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கோவில் நிர்வாக ஆட்களே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ரெஸ்ட் ரூம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. தண்ணீர் பந்தல் எங்க போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. கோவில் அந்த தெருக்கல்லே பார்த்தீங்கன்னா குடிநீர் தண்ணீர் பந்தலும் அங்கங்க வந்து மினரல் வாட்டர் வந்து போட்டு வச்சிருப்பாங்க. கோவில் நிர்வாகமே போட்டிருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க கேட்டீங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. இன்னொன்னு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, நம்ம சாப்பிடுற அந்த குப்பை அந்த பொருள்லாம் இருக்கு பாத்தீங்களா, டீ குடிச்சிட்டு அந்த கப்பு, வாட்டர் பாட்டில், அந்த மாதிரியான கவரு, இதெல்லாம் வந்து என்ன பண்றீங்கன்னா கோவில் நிர்வாகமே வந்து அங்கங்க குப்பை தொட்டி வந்து வச்சிருப்பாங்க.
ஆ டஸ்ட்பின் வச்சுருக்காங்க, அதில் போடுங்க.
அதுல நீங்க வந்து கரெக்டா வந்து போட்டீங்கனாலே போதும். அப்படி நீங்க வரக்கூடிய இடத்துல பக்கத்துல இல்ல அப்படின்னா நீங்க உங்க பேக்லயே இல்ல கையிலேயே வந்து வச்சுக்கோங்க. குப்பை தொட்டி நீங்க வர்றப்ப அந்த இடத்துல வந்து போட்டுருங்க. அந்த தெருக்கல்ல போட வேண்டாம். ஏன்னா தெருக்கல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அங்க வீடு தான் இருக்கு. எல்லாரோட வீடு ரைட்டு லெஃப்ட் எல்லா பக்கமும் அவங்கவுங்க வீடு தான் இருக்கும். அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி குப்பையை போட்டா கண்டிப்பா வந்து கோவில தான் வந்து சொல்லுவாங்க.
நீங்களே நினச்சி பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி குப்பை போட்டால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? ஒத்துக்க மாட்டீங்க தானே. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ குப்பையாக இருக்கேன்னு நினைப்பீங்களா? அதே தான் கண்ணு, வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு நாள் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இதெல்லாம் கரெக்ட் பண்ணிங்கன்னா, கோவில் நிர்வாகத்துக்கும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷங்கன்னு. இதை நாங்கள் Erode Jayanthi's Kitchen சார்பாகவும் கோவில் நிர்வாகம் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கிறோங்க.
சார்பாகவும் சார்பாகவும் கேட்டுக்கிறோம்.
அதே மாதிரி இந்த தடவை பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் வந்து நாலாம் தேதி ஆரம்பிக்குது கண்ணு. மே நாலு ஆரம்பித்து மே இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள்லாம் வெயிலில் எங்கேயுமே வெளியில் போகாதீங்க. பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் வெளியிலே வராதிங்க. வெயிலையே பார்க்க முடியல. குழந்தைங்களெல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. குழந்தைங்களுக்கு நல்ல மோர், வெள்ளரி பிஞ்சு, இளநீ, நுங்கு இதை மாதிரி நல்ல ஒரு கூலிங்காக இந்த மாதிரி கொடுங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளாக கொடுத்து நீங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க. வெளியிலலாம் எங்கேயும் அழைச்சிட்டு போக வேண்டாம் இப்போதைக்கு. அக்னி நட்சத்திரம் முடியட்டும், அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வெளியில் போகலாங்கன்னு பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, அனல் அடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வெளியில் போனீங்கன்னாவே அனல் அடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் காட்டன் துணிகளை குழந்தைங்களுக்கு காட்டன் ட்ரெஸ் போட்டு விடுங்க. நீங்களும் காட்டன் சேலை அந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கங்க. வெயிலோட தாக்கத்துலேருந்து கொஞ்சம் குறையும்னு நான் நினைக்கிறேன். இப்போவே பார்த்தீங்கன்னா erode நூற்றி பத்து டிகிரியாட நூற்றி ஒம்போதா நூற்றி எட்டில் வந்துட்டு நிற்க வந்துட்டு இருக்கு.
நூத்தி எட்டு நூத்தி எட்டு
வெளியில் பார்க்கவே முடியல. வெளில வந்தாலே ஒரு
அதாவது அந்த வெயில கனெக்ட் பண்ணோம்னா நம்ம துபாயில அடிக்கக்கூடிய வெயில் என்னவோ அந்த வெயில் இப்ப இங்க அடிச்சிட்டு இருக்குது.
அந்த அளவு. ம் அதே மாதிரி அமாவாசை கும்பப்படையிலும் இந்த வாட்டி அக்னி நட்சத்திரத்தில் தான் வருது. ரெண்டு நாளுக்கு ஆரம்பித்து ஆரம்பித்து ரெண்டு நாளில் வருது. அதனால் அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் மத்தியான நேரத்தில் யாருமே நிற்க வேணாம். வயசானவங்களாம் வெளியில் போகாதீங்க, மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. அதனால் எல்லாருமே பதினோரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் சேஃப்டியாக வீட்டிலேயே இருங்க.
இந்த மூணு நாலு மணி வரைக்கும்.
அதான் நமக்கு நல்லது.
ஓகேமா. அதே மாதிரி லைன்ல நிக்கிறவங்க எல்லாரும் வந்து நீங்க செருப்பு போட்டுட்டு தாராளமா வந்து நின்னுக்கலாம். கோவில் கிட்ட வந்ததுக்கு அப்புறமா நீங்க செப்பலை கழட்டி விட்டுட்டு உள்ளார போனீங்கன்னா போதும்.
ஆமாம்,
ஏன் அப்படின்னா நீங்க இப்போ நம்ம நார்மலாகவே வரோம் அப்படின்னா கோவில் வரோம் அப்படின்னாலே கோவில் வாசல்ல தானே செப்பல் கழட்டி அதுக்கப்புறம் கழட்டி விட்டு தான் நம்ம உள்ளார போவோம். அதே மாதிரி தான் இப்போ லைன் வந்து நீங்கள் அவ்வளோ பெருசாக இருக்குது, நீங்கள் அவ்வளோ லைன்லேயுமே வந்து நீங்கள் அவ்வளோ நேரம் ஒரு அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் உங்களால் வெயிலில் அந்த சூட்டு தார் சூட்டில் வந்து நிற்க முடியாது உங்களால்.
ஆமா.
அதனால் நீங்கள் வந்து செப்பல் போட்டு நீங்கள் தாராளமாக வந்து நின்றுக்கலாம். கோவில் கிட்ட வந்ததும் நீங்கள் கழட்டி விட்டுட்டு கோவிலுக்குள்ளார போய்க்கலாம்.
செப்பல் இல்லாம நீங்க கஷ்டப்பட்டு இந்த வெயில்ல நின்னு வர்றத நம்ம salem samayapuram மாரியம்மனே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால நீங்க அம்மா மே வந்து அப்படியெல்லாம் ஏதாவது ஆயிருமோ, குற்றம் ஆயிருமோ அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நீங்க கோவில் கிட்டக்க வந்த உடனே செப்பலை நீங்க கழட்டி விட்டுக்கலாம் கண்ணு.
கழட்டி விட்டுட்டு நீங்கள் தாராளமாக உள்ளார வரலாம்.
அது வரைக்கும் நீங்க இது பண்ணலாம்.
ஓகேம்மா.
அடான்ஸ் இருக்கிற வரைக்குமாவது நீங்க செப்பல் போட்டு வாங்க கண்ணு. நான் அதான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
கோவில் நிர்வாகமும் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து அதிக ஆட்களை போட்டு சீக்கிரமா மக்களை வந்து அனுப்புறதுக்கான நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ஆமா. ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கான ஏற்பாடும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அடான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து நிறைய இடத்துல எங்கெங்கெல்லாம் அடான்ஸ் போட முடியுமோ அங்கங்கெல்லாம் வந்து போடுறதா வந்து கோவில் நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
முடிஞ்ச அளவு சீக்கிரமா கோவில் நிர்வாகம் வந்து அனுப்ப ட்ரை பண்ணுவாங்க. நீங்களும் வந்து கொஞ்சம் ஒத்துழைச்சு அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா வந்து போதும்.